சர்க்குருவே சரணம். வணக்கம். சந்தோஷம். முதல் வேள்வி, ஒரு வேள்வி நிறைவு பெறட்டும் என்று இருந்தோம். இந்த முதல் வேள்வி நிறைவு பெற்று எண்ணிய எண்ணங்களெல்லாம் அப்படியே ஈடேறுவதற்கான ஒரு சூழல்கள் அமைந்தது. அப்போ அந்த நிலைகளில் அடுத்த ஆண்டு மக்களே வந்து இந்த ஆண்டும் நாம் குருமகான் வேள்வி ஏற்றுறாரா என்று கேட்டார்கள். ஓ, மக்களின் விருப்பம் இப்படி இருக்கின்ற பொழுது மக்களுக்காக தான் நாம் இருக்கோம். சரி, ரைட்டு, நம்ம இரண்டாவது வேள்வியும் அப்படியே தொடர்ந்து செய்வோம் என்ற நிலைகளில் தான் இரண்டாவது வேள்வி, அப்புறம் அப்படியே தொடர்ந்து இத்தனை வேள்விகளும் நடத்தப்பட்டது. இந்த வேள்விகளினுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த தவம் இயற்றுகின்ற மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு இணைப்பாக இருந்தது. மற்ற 11 மாதங்களில் கூட ஏனோ தானோ என்று இருந்த மக்களினுடைய மனோபாவம் இந்த ஒரு மாத காலமாவது தவத்திற்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டு செயல்படுவதை பார்க்க முடிந்தது. சரி, பரவாயில்ல, இனி தொடர்ந்து மக்களுக்காக இந்த வேள்வியை தொடர்ந்து செய்வோம். இந்த ஒரு மாத காலத்திலாவது மக்கள் தங்களை அர்ப்பணித்து கொண்டு இந்த பஞ்ச தூய்மைகளோடு தவம் இயற்றட்டும். இந்த தவத்தில் எப்படியாவது தத்துவம், இறை தத்துவம், இறை ஞானம், இறை தவம் என்ற தத்துவ தவ ஞானியர்களாக உருவாக்குவதற்கான ஒரு நல்ல அமைப்பாக இது இருக்கும் தான் இப்போ இந்த தொடர்ந்து இந்த வேள்விகளை நாம் இயற்றி கொண்டு வருகின்றோம். சந்தோஷம்.